ज़ावड़ा का एक साथ भी सत्ता मंडर उड़पने रखूं। हमारे एग्रीडेंस कंपनियों को बांधे नहीं तो करेंगे। बंदे को क्यों इसके लिए पढ़ना? बांस को क्यों इसके लिए पढ़ना? ये क्या? ये लगे रहते हैं मैला। अब वो लोग बारे में जानते हैं वो लोग लेके लेके रखेंगे। तो वो लोग लेके रखेंगे। य

போராட்டத்தை தலைமை வகித்து போராட்டத்தில் தாக்கம் பங்கேற்று வெளிநடத்திக் கொண்டிருந்த சங்கத்தின் தலைவர் வழக்குறைகள் எழில் தலைவர்கள் சிவப்பிரகாசம் கோவிநாத் ஆகிய தோழர்களை செயலாளர் சுரேஷ் இணைச் செயலாளர் இன்னொரு சுரேஷ் அவர்களே குமார் அவர்களே பொருளாளர் அவர்களே மற்றும் போராட்டத்தை ஆதரித்து உரையாற்றி இருக்கிற உழைக்கும் மாநிலத்தின் முன்னணி தலைவர் தோழர் தொழிலாட்சி அவர்கள தொழிற்சங்கத்தின் மேலாள் தலைவர் மேலாள் தலைவர் வழக்குறையர் அன்று தோழர் திரு பாரதி அவர்கள இன்னொரு மேலாள் தலைவர் திரு ராஜகாந்தர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னோடிகளை கூட்ட பொறுப்பாளர்கள் பணிகள்தோ நானே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பயிற்சியாளர்கள் பயிற்சியாளர்கள் அறுபத்தி ஓரு தோழர்கள் பயிற்சியாளர்களை மற்றும் பல்வேறு தோழமை தொழிற்சங்களை சார்ந்த நிர்வாகிகளே தூய்மை பணியாளர்களே என் உயிரின் உயிரான உரிதலை கொடுத்துகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நினைவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ஆர்எஸ் நிர்வாகம் அறுவத்தி ஒரு பயிற்சியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் முயற்சியை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி இந்த பட்டினி போராட்டம் முன்னாள் போராட்டம் ஒரு நாள் அடையாள போராட்டமாக நடந்து நிறைவு பெற இருக்கிறது அதனை முடித்து வைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஒரு அனைவருக்கும் என்னுடைய நிதார்ந்த நாரயண கோராட்டதை தற்காலிகமாக நாம்(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){}(){} உறுதிபட தெரிவித்திருக்கிறார் இந்த நிர்வாகத்திற்கான அச்சுறுத்தல கோரிக்கை மீது நாங்கள் கொண்டிருக்கிற உறுதிப்பாடு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதற்கான ஒரு அறிவிப்பு எனவே இம்மாதம் நிர்வாகம் இதனை நேர்மறையாக புரிந்து கொள்ள வேண்டும் அணுக வேண்டும் போராடி போராடித்தான் தொழிலாளர்கள் பணியாளர்கள் தங்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க முடிகிறது பாதுகாக்கப்படுகிறது இதுதான் நம்முடைய வரலாறாக நெருங்காலும் போர் போர்களை வளர்க்கக்கூடியதாக இருக்கிறது எனவே போராடுவதற்கு ஒருபோது நாம் தயங்கியதில்லை சரித்தில தேவையை உணராமல் போராட முடியாது போராட தெரியாமல் நீ வாழ முடியாது என்று விருது தேவையை உணராமல் போராட முடியாது போராடுவதற்கு கூட நமக்கு என்ன தேவை என்பதை நாம் உணர வேண்டியிருக்கிறோம் போராட தெரியாமல் நாம் வாழ முடியாது ஆக நம்முடைய தேவையும் நம்முடைய போராட்டமும் ஒன்றோடொன்று பின்பி பிணைந்த போக்குகளாக இருக்கும் நம்முடைய வாழ்வியலே போராட்ட களத்தில் தான் முடிகிறது இதை எம்ஆர்எஸ் நிர்வாகம் புரிந்து கொள்ள வேண்டும் ஏதோ ஒரு நாள் அவர்கள் திருமாவளவனை அழைத்தார்கள் பகாதி அழைத்தார்கள் ராஜகாந்தனை அழைத்தார்கள் ஏ பி சங்கரை அழைத்தார்கள் துரைராஜ் அவர்களை அழைத்தார்கள் மறுபடியும் மறுபடியும் அவர்கள் அழைக்கப் போகிறார்களா அவர்கள் வரப்போகிறார்களா ஒரு கட்டத்திற்கு மேலே அவர்கள் எல்லோரும் நேர்ந்து போவார்கள் என்று நிர்வாகம் கணக்கு போடலாம் ஆனால் தொழிலாளர்கள் எப்போதும் போராடி கொண்டே இருப்பார்கள் என்பதின் நிர்வாகம் அவ்வப்போது உணர்ந்து கொண்டதாக இருக்கிறது எல்லா தனியார் நெர்வாகமும் அப்படி உணர்ந்திருக்கிறது நாம் போராடுவோம் அவர்கள் அதை நசுக்க பார்ப்பார்கள் சிதற பார்ப்பார்கள் நேர்த்து புகை செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் இதை நாம் எப்படி எதிர்கொள்வது என்றால் தொழிற்சங்க ஒற்றுமையின் மூலம் தான் எதிர்கொள்ள முடிகிறது தொழிலாளர்களின் ஒற்றுமையின் மூலம் தான் எதிர்கொள்ள முடியும் தொழிலாளர்களின் உறுதிப்பாட்டின் மூலம் தான் எதிர்கொள்ள முடியும் ஆகவே எனது அருமை தொடர இந்த ஒரு நாள் போராட்டத்தில் நமக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்று கருத வேண்டாம் இது ஒரு நிலர்சல் அடுத்து போராட போகிறோம் என்கிற உணர்வோடு தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதற்கான ஒரு ஒத்திகை தான் நிறுவனத்தின் நிர்வாகம் நம் கோரிக்கைக்கு செவிபடுக்க வரையை போராடுவோம் என்ற அந்த புரிதலுக்கான ஒரு களம் தான் இந்த முன்னாள் எனவே இது ஒன்று பெரிய நடந்தத்தை நிர்வாகம் கேள்வி கணக்கமானவர்கள் சொல்வது என்னவென்றால் உங்கள் கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றினால் பிற கிளைகளில் இருக்கிற தொழிலாளர்களும் இதே கோரிக்கையை வைப்பார்கள் என்று சொல்வார்கள் அந்த தொழிலாளர்களுக்கும் சேர்ந்துதான் நாங்கள் போராடுகிறோம் அந்த தொழிலாளர்களும் அவர்கள் கோரிக்கையை வைக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் புரிதல் அந்த தொழிலாளர்களையும் நீங்கள் பணிநிறந்த செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை நிறுவனத்தில் பணியாற்றவோம் அறுபத்தி ஒரு பேர் இருக்கிறோம் நாங்கள் பணியாற்ற நீங்கள் பிற கிளைகளில் இருக்கிற பல நிறுவனங்களில் இருக்கிற தொழிலாளர்களை இணைந்து பேசினால் அந்த தொழிலாளர்களுக்காகவும் பேச வேண்டிய பொறுப்பு எங்கள் கோலிலே விழுகிறது என்பதை காங்கிரஸ் என்ன உங்களுக்கு புரிவொரு பணி நிரந்தரம் செய்வதால் உங்களுக்கு உற்பத்தி நேரம் பெறும் செய்வதால் தொழிலாளர்களின் ஈடுபாடு அதிகரிக்கும் தரத்தின் திறமும் பெருகும் அந்த புரிதலோடு நீங்கள் இதை அணுக வேண்டுமே தவிர மீது காட்டுவதைப் போல உங்களுக்கு தான் உங்களுக்கு இல்லை இதை எப்படி முடியும் உங்களுக்கு பத்து இடங்களிலே நிறுவனம் வேண்டும் என்று ஆசை இருக்கிற போது பத்து நிறுவன கிளைகளையும் வெற்றிகரமாக நடத்த வேண்டும் லாபகரமாக நடத்த வேண்டும் என்று ஆசை இருக்கிற போது அந்த கிளைகளில் பணியாற்றக்கூடிய அனைவரின் நலன்களிலும் உங்களுக்கு அக்கறை இருப்பது தொழிலாளர்களின் நலன்களில் இருக்கிறது எனவே பல கிளைகளில் இந்த கோரிக்கைகள் எழுந்த என்பதற்காக ஆமா ஆமாம் நிர்வாகம் செய்வதும் செய்யலாம் நாம கேட்டா அமௌன் கேட்பாங்க அதனால நம்ம வேண்டாம் அப்படின்னு நான் ஒரு முடிவு எடுக்க அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியுமா தலைமையிலான தொழிற்சங்கம் பணியாளர்களில் பணி நிரந்தர கோரிக்கையை முன்வைக்கு போராட்ட அப்போதும் நகராட்சி நிர்வாகம் தமிழ்நாடு அரசும் கிட்டப்பட்டது என்றால் சென்னையிலே மற்றும் இருபத்தைந்து மண்டலங்கள் இருபத்தைந்து மண்டலங்களில் பதினைந்து மண்டலங்கள் பதினைந்து மண்டலங்கள் பதினோரு

வழக்கூட சொன்னார் சென்னையில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பணிநிறந்தம் செய்ய வேண்டியதுதான் அரசின் தலைமை நாங்கள் பிறந்த நாட்டின் போது சொன்ன ஒரு கருத்தை

నాలుసిన తయారు చిన్నమ్మాట అగ్గు భారతి అక్కడే ముద్యారేది అంత పోరాట தலைவர் அவர் ஒரு தோரிக்கை திரும்ப ஒரு நியாயமான தோரிக்கை. 1951 டேட் கே எம் எல்லாம் இருந்து போட் அதறாங்க. அவர் அப்படியே अंदर வந்து கேமரா நம்பர் எடுத்துட்டோம். எக்ஸ்ட்ரா ஒரு கேவ பார்த்தாங்க அவங்க தோசி எடுத்துட்டாங்க. அது ஒரு பிரச்சனை. இவள வந்து டிஸ்டர்ப பண்ணவேண்டாம். முதல்ல இந்த விஷயத்தை செய்யுங்க. அபிஷேக். முதல்ல இது அன்னை ஆஞ்சல சுப்ரமணிய மேஸ் ஆப்கா இருந்து உட்சா கொண்டு வரணும். ஆ ஹூமி ஜுரு என்னச்சு

மூலமாக தொழிலாளர்களின் பக்கம் எப்பொழுது இருப்போம் ராஜராஜன் துளைராஜ் போன்ற தொழிற்சங்க தலைவர்கள் இருக்கிற இடத்தில் என்னை சிறுத்தைகள் அடிப்படையில்

الا كتاب